வணக்கம் நண்பர்களே. நீங்கள் ஒரு நேர்முகத் தேர்வுக்கு போகிறீங்க. அங்கே உங்களை அறிமுகம் செய்து கொள்ள சொல்கிறாங்க. எப்படி நீங்கள் அறிமுகம் செய்து கொள்வீர்கள்? ஒரு நண்பனின் வீட்டுக்கு போகிறீங்க. அங்கே வாசலில் உட்காந்துருக்கிற ஒருத்தர் நீங்கள் யார், என்ன ஏதுன்னு விசாரிக்கிறார். அவர்கிட்ட என்ன சொல்லுவீங்க? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. நாம் யாருன்னு நமக்கு எப்படி தெரியும்? இப்போது எனக்கு 45 வயசு. இப்போ 45 வயசு வரைக்கும் நான் என்ன வாழ்க்கை வாழ்ந்திருக்கேன், எப்படி வாழ்ந்திருக்கேங்கிறத வச்சு என்னை பற்றி எனக்கு ஒரு புரிதல் இருக்குது. நான் எந்த ஊரில் பிறந்தேன், என்னுடன் பிறந்தவர்கள் யார், நான் என்ன படித்தேன், எப்படி மார்க் எடுத்தேன், என்ன வேலை செஞ்சேன், இப்படி எல்லாம் நிறைய விஷயங்களை வச்சு எனக்குன்னு என்னை பற்றி சில புரிதல்கள் இருக்குது. இதெல்லாம் எனக்கு நடந்தது, இதெல்லாம் நான் கற்பனை செஞ்சுருந்தேன், இதுக்கெல்லாம் ஆசைப்பட்டேன், இது நடந்தது, இது நடக்கலை, இங்கே வலிச்சுது, இங்கே சந்தோஷமாக இருந்தேன் அப்படின்னு நான் கடந்த காலத்தை ஒரு மேப்பு போல் உருவாக்கி வெவ்வேறு இடங்கள், மனிதர்கள், நிகழ்வுகள் எல்லாவற்றையும் அதில் போட்டு அவற்றை எல்லாம் இணைத்து நான் இப்போ இந்த இடத்துல நின்றுக்கிட்டு இருக்கேன். அதே சமயம் இந்த 45 வயசு, ஒரு நாளைக்கு 365, சாரி, ஒரு வருஷத்துக்கு 365 நாள் கணக்கு எடுத்துக்கிட்டோன்னா எவ்வளோ நாட்கள்னு யோசிச்சுக்கோங்க. அவ்வளோ நாட்கள் வாழ்ந்திருக்கேன். அந்த எல்லா நாட்களின் தொகுப்பு தான் நான் இங்கே இப்போ இருப்பது. அதே சமயம் நான் யாருன்னு என்னை யாராவது கேட்கும்போது, இல்லை நான் என்னை பற்றி சிந்திக்கும்போது, அதில் எல்லா நாட்களும் எனக்கு நினைவு இருக்காது. இப்போ நாட்கள் எடுத்துட்டால் நாட்கள் இன்னும் மணி நேரங்களாக பிரிக்கலாம், நிமிடங்கள், நொடிகள்னு பிரிச்சுட்டே போகலான்னு வைங்களேன். இப்போ அது எல்லாம் சேர்ந்தது தான். ஒவ்வொரு மணித்துளி, நொடியும், அதை விட சிறிய காலம் எல்லாம் கலந்தது தான் நாம் இப்போ நாம இருப்பது. ஆனால் நாம் யார்கிட்டயாவது நம்மளை பற்றி பேசும்போதோ இல்லை நம்மளை பற்றி சிந்திப்போதோ அது எல்லாமே நம் நினைவில் இருக்காது. உதாரணமாக உங்களோட 13 வயசு 10வது மாதம் 13ஆம் நாள் யாரை நீங்கள் சந்திச்சிங்கன்னு உங்களுக்கு நினைவு இருக்கா? என்ன சாப்பிட்டீங்கன்னு தெரியுமா? அதற்கும் 18ஆம் வயசும் 18வது வயசில் 5வது மாதம் 2ஆம் நாள் உங்களுக்கு உடம்பு சரியில்லாமல் போனதுக்கு அன்னைக்கு நீங்கள் சாப்பிட்டது காரணமாக இருக்குமா? யோசிச்சு பாருங்க. கொஞ்சம் காமெடியாக இருக்கு இல்லையா? ஸோ எல்லாமே நிகழுது. ஒன்றுக்கு ஒன்று ஏதோ ஒரு தொடர்பு இருக்குது, நம்மளுக்கு தெரியாது. எப்போ ஒரு 5 வருஷம் முன்னாடி சாப்பிட்ட சாப்பாட்டுக்கும் இப்போ எனக்கு காய்ச்சல் வருதுன்னா அதுக்கும் சம்மந்தம் இருக்கா? சொல்ல முடியாது. ஆனால் அது இல்லாமல் இதுவும் கிடையாது இல்லையா? ஸோ இது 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 என்னன்னா, வாழ்க்கை ஒரு விதமாக நிகழ்ந்துக்கிட்டு இருக்கு. நாம் இன்னொரு விதமாக அதை புரிஞ்சுக்கிட்டு இருக்கோம். ஸோ நாம் புரிஞ்சுக்கும் விதம், நாம் எதையெல்லாம் கவனிக்கிறோம், அதை எப்படி புரிந்து கொள்கிறோம், அது நமக்கு மட்டுமே உரித்தானது. அது வேற யாரும் பண்ண முடியாது. நம்மளை குறித்து நமக்கு என்ன தெரியும், நம்ம என்ன புரிஞ்சுக்கிட்டோங்கிறது நமக்கு மட்டும்தான் தெரியும். வேற யாரும் அதை பண்ணவும் முடியாது. ஏன்னா நாமங்கிறது வெறும் எண்ணங்கள், சிந்தனைகள், வார்த்தைகள் மட்டும் கிடையாது இல்லையா? உணர்வுகள், வலி, துக்கம், மகிழ்ச்சி, வெற்றி, தோல்வி, நினைவுகள் எல்லாம் கலந்தது தானே. அப்போ அதெல்லாம் எங்கே இருக்கு? நம்ம உடல்ல தான் இருக்கு இல்லையா? ஒரு வருஷமும் வாழ்ந்துக்கிட்டே இருக்கோம், உடல் வாழ்ந்துக்கிட்டே இருக்கு. இப்போ அந்த நினைவுகள் எல்லாம், அந்த எண்ணங்கள் எல்லாம் நம்ம உடலில் பதிஞ்சுக்கிட்டே இருக்கு. இப்போ நாம் நம்மை புனைந்து கொள்கிறோம். அதாவது நம்ம புனைந்து கொள்கிறோன்னா, இப்போ நம்ம நினைவு வச்சு நாம் இது படித்தோம், இங்கே போனோம், இவங்களை திருமணம் செய்து கொண்டோம், இப்படிலாம் நம்ம நினைவு வச்சு சொல்கிறோம் இல்லையா? அதை தான் நம்ம புனைந்து கொள்வதுன்னு சொல்வது. புனைதல் என்றால் ஒரு பாத்திரத்தை உருவாக்குதல், ஒரு கதையை உருவாக்குதல் அப்படின்னு சொல்லலாம். இப்போ ஒரு திரைப்படம்னு எடுத்துட்டோம் அப்படின்னா, அதில் எல்லா நாவல், எல்லா பாத்திரங்களும் புனையப்படுது. நேரில் நம்ம பார்த்த வெவ்வேறு மனிதர்களை வச்சு அதில் புனைந்து அதில் பாத்திரங்கள் உருவாக்கப்படுது. இப்போ அதில் வந்து ஒரு ஃபார்வேர்டான ஒரு விஷயம், அதாவது இந்த புள்ளியில் இருந்து நாம் ஒரு பாத்திரத்தை உருவாக்குறோம். ஸோ ஹீரோ இருக்கார் அப்படின்னு ஆரம்பித்து கொண்டு போகிறோம். மாறாக நம்மை நாம் புனைந்து கொள்வது கடந்த காலத்தை முன்வைத்து, அதன் அடிப்படையில் இவ்வளோ நாளாக நாம் யாரை இருந்தோம் அப்படிங்கிறது அடிப்படையில். அப்போது அந்த இரண்டுக்குமான புள்ளி நாம தான். இப்போ இன்னொரு விதத்தில் எப்படி சொல்லலாம்னா, நம்முடைய எதிர்காலத்தை நாம் புனைந்து கொண்டிருக்கிறோம், கடந்த காலத்தை நாம் எப்படி புனைந்து கொண்டிருக்கிறோம் என்பதன் அடிப்படையில். வேறு விதத்தில் சொல்லணும்னா, நம்முடைய கடந்த காலத்தை நாம் எப்படி புனைந்து கொண்டிருக்கிறோங்கிறத வச்சு நாம் எதிர்காலத்தை இப்போ புனைந்து கொண்டிருக்கிறோம். இப்போ நாம தான் நாம் யாருங்கிறத தீர்மானிக்கிறோம். நம்ம யாராக இருந்தோன்னு தீர்மானிக்கிறோம், யாராக இருக்க போகிறோங்கிறதையும் தீர்மானிக்கிறோம். அது அப்படியே இருக்க போகுதாங்கிறது ரெண்டாவது விஷயம். நானா ஏதோ ஒரு நம்முடைய கான்ட்ரிபியூஷன் இருக்குது, நம்ம அதில் நம்முடைய பங்களிப்பு ஒன்று இருக்குது. நாம் இல்லாமல், நம்ம பங்களிப்பு இல்லாமல் நம்ம வாழ்க்கை நிகழ்ந்து கொண்டு இருக்கலை.
இப்போ நான் யார் அப்படின்னு ஒருத்தர் கேட்கிறார் அப்படின்னா, நான் என்னை பற்றி நான் என்ன சொல்கிறேன் அப்படிங்கிறது என்னை பற்றி நான் கொண்டிருக்கும் புரிதல்களின் அடிப்படையில் தான் ஆனது. என்னை பற்றி நான் கற்பனை பண்ண முடியாது, பொய் சொல்ல முடியாது. நான் ஜப்பானில் பிறந்து அமெரிக்காவில் வளர்ந்து ஆஸ்திரேலியா பிரதமராக இருக்கேன்னு சொல்ல முடியுமா? அது பொய் இல்லையா? அப்போ நான் யாராக இருக்கணும்? நான் தான் அது. அது என்னோட கடந்த காலத்தின் அடிப்படையினால தான் ஆனதாக இருக்கணும். அதே சமயம் என்னுடைய கடந்த காலத்தின் எல்லா நிகழ்வுகளும் அதில் இடம்பெறாது. நம்ம எல்லோருக்குமே அப்படிதான். நாம் இப்போ இருக்கோம், நம்மளுக்கு ஒரு கடந்த காலம் இருக்கும். ஆனால் நாம் யாருன்னு நம்மளை பற்றி நாம் எப்படி நினச்சிருக்கோங்கிறது அதில் இருக்கும் சில தேர்ந்தெடுக்கப்பட்ட நிகழ்வுகளின் புரிதலின் அடிப்படையிலால் ஆனது. இப்போது ஒரு வீட்டில் 2 பேர் இருக்கோம், நம்ம அண்ணன் தம்பி இருக்கோம்னு வைங்களேன். நம்ம கடைசி 10 வருஷத்தை நம்ம பார்த்தோம் அப்படின்னா, நாம் 2 பேரும் சேர்ந்து புரிந்து இருந்திருந்தாலும் அந்த 10 வருடங்கள் நாம் புரிந்து கொண்டது வெவ்வேறு விதங்களாக இருந்திருக்கும். இப்போ நாம் எதை தேர்ந்தெடுக்கிறோம், எதை தவிர்க்கிறோங்கிறது நாமளாக தான் முடிவு செய்கிறது. அது எப்படின்னே சொல்ல முடியாது. நான் சொல்வது புரியுதுன்னு நினைக்கிறேன். இப்போ வந்து சும்மா ஒரு உதாரணம், 45 வயசு எனக்குங்கும்போது இப்போ 44 பிறந்த நாட்கள் கொண்டாடி இருக்கேன்னு வைங்களேன். இப்போ 44 பிறந்த நாட்களும் எனக்கு நினைவு இருக்காது. ஒரு சில பிறந்த நாட்கள் தான் நினைவு இருக்கும். மற்றதெல்லாம் இப்போ எங்கே போச்சு? அதெல்லாம் என்னுடைய பகுதி கிடையாதா? அதெல்லாம் நான் கிடையாதா? அதெல்லாம் என் வாழ்க்கையில் இடம் பெறவில்லையா? அந்த நாட்கள் என்னுடைய நினைவில் இல்லாததுனால அந்த நாட்களில் நடந்த சம்பவங்கள், நான் சந்தித்த மனிதர்கள், எதிர்கொண்ட நிகழ்வுகள், என் உருவான உணர்ச்சிகள் போன்றவை என்ன ஆயின? அவையெல்லாம் பொய்யா? எனக்கு நினைவு இல்லை, அவ்வளவுதான். ஆனால் அதெல்லாம் என் உடலில் இருக்கும். உடல் எப்போதும் இந்த நேரம் இந்த கணத்தில் இருந்து கொண்டே இருக்கும். நாம கனவு கண்டு கொண்டே இருக்கலாம், ஆனால் உடல் இருந்துக்கிட்டு தான் இருக்கு. அப்போ அந்த உடல் வந்து அதை கிரகிச்சுக்கிட்டே இருக்கு. இப்போ இதை தான் ரொம்ப முக்கியமான விஷயம். நம்மளுடைய கடந்த காலம் நம்முடைய உடலில் இருக்கு. நம்முடைய கடந்த காலம் மட்டும் இல்லை, நம்முடைய முன்னோர்களின் கடந்த காலமும் அதே போல நம் உடலில் இருக்கு, மரபணு மூலமாக வந்திருக்கு. அப்போ நம்முடைய கடந்த காலம், என்னோட 44 40 வயசுல நான் உணர்ந்தது எல்லாமே என்னுடைய உடலில் பதிந்திருப்பது போல, இப்போ என்னுடைய முன்னோர்கள் நினைவுகள் எல்லாமே அதில் பதிந்திருக்கு இல்லையா? இப்போ என்னோட 10வது பர்த்டேக்கு என்ன நடந்ததுங்கிறது எனக்கு ஞாபகம் இல்லாட்டி என் உடலில் அதோட பதிவு எங்கேயோ இருக்குது. அதே மாதிரி எங்கள் அப்பாவோட 10 வயசில் என்ன நடந்ததுங்கிறது அவரோட உடலில் இருந்திருக்கும். அதிலிருந்து அது மரபணு மூலமாக என் உடலிலும் வந்திருக்கும்.
ஸோ அப்படி பார்த்தோம்னா ஒரு பெரிய நெட்வொர்க் போல இருக்கு. நாமங்கிறது ஒரு தனி மனிதர் கிடையாது. நம்முடைய கடந்த கால எல்லாம் நமக்குள்ளே இருக்குது. நம்முடைய முன்னோர்கள் எல்லாம் நம்ம உடலில் இருக்காங்க. அதை நான் என்னுடைய அனுபவபூர்வமாக நான் சொல்லுவேன். ஏன் நான் சொல்கிறேன் அப்படின்னா, என்னுடைய ட்ராமாவை பற்றி சொல்லியிருக்கேன். நான் பிறந்ததிலிருந்து என்னுடைய உடலை நான் முழுமையாக உணர்ந்தது இல்லை. இது இப்போ தான் எனக்கு தெரியுது. உணர்ந்திருக்கேன், ஆனால் அது முழுமையாக உணர்ந்தது இல்லைன்னு இப்போ நன்றாக உணர்றேன். இப்போ நம்முடைய ஆழ்மனம் என்பது நம்முடைய உடலில் பதிந்திருப்பது. அந்த உடலில் இருக்கும் இறுக்கங்கள் தான் நம்முடைய ஆழ்மனம். அப்போ ஆழ்மனம்ங்கிறது நம்முடைய முன்னோர்கள்னு சொல்லலாம் இல்லையா? ஏற்கனவே சொன்னது போல, இப்போ என்னுடைய 10வது பிறந்த நாள் என்னுடைய உடலில் இருப்பது போல, என்னுடைய அப்பாவின் தாத்தாவின் தாத்தாவுக்கு தாத்தாவின் 10வது பிறந்த நாட்களும் என்னுடைய உடலில் இருக்கலாம்னு சொல்லலாம் இல்லையா? அப்போது அதெல்லாமே இந்த மரபணு மூலமாக உடலில் பதிந்திருக்கு. அப்போ இந்த உடலை நாம் குணப்படுத்தும் போது, அந்த இறுக்கங்களை களையும் போது, நான் சொல்லியிருக்கேன் ஏற்கனவே வேறு பதிவுகளில், அப்போது நம்மளுக்கு பல நினைவுகள் கிளறப்படும். திடீர்னு ஒரு இடத்துல வலிக்கும், நீங்கள் அதை ஹீல் பண்ண தொடங்கினீங்க அப்படின்னா ஏதோ ஒரு சம்மந்தம் இல்லாத நினைவுகள் வரும். இப்போ இதன் அடிப்படையில் தான் வந்து பாஸ்ட் லைஃப் ரெக்ரெஷன் எல்லாம் சொல்லப்படுது. நம்முடைய முன் ஜென்மத்தை நினைவு கூறல் அப்படின்லாம் சொல்கிறாங்க. இங்கே முக்கியமானது என்னென்னா, அந்த உடலில் இருக்கும் வலிக்கும் அந்த நினைவுக்கும் இருக்கிற தொடர்பு, அது உண்மையா பொய்யா நம்ம எப்படி சொல்ல முடியும்? என்னோட முன் ஜென்மத்தில் நான் நெப்போலியனாக இருந்தேன்னா இல்லைன்னு யாராவது மறுக்க முடியுமா? ஆமான்னு சொல்ல முடியுமா? ஸோ அதெல்லாம் நம்ம கற்பனை செஞ்சு மாட்டிக்க கூடாது. இங்கே கவனிக்க வேண்டியது, உடல்ல அந்த அழுத்தம் அந்த குணப்படுத்தும் போது ஏதோ ஒரு நினைவு வருது. அந்த நினைவில் நெப்போலியன் வராரு, அவ்வளோதான். அவனே நான் நெப்போலியன் தான், அதனால் எனக்கு இப்போ என்ன பயன்? ஸோ இங்கே கவனிக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, ரெண்டு விஷயங்கள் இருக்குது. நம்மை பற்றி நாம் யார் என்று நாம் நினைத்து கொண்டு இருப்பது, அது நம்முடைய நினைவில் மட்டும்தான் இருக்குது. நம்ம பொதுவாக நம்ம உலகத்தில் வெளிப்படுத்தி கொள்வது அதன் அடிப்படையில் தான். ஆனால் நம்முடைய உடலுக்கு ஒரு நினைவு இருக்குது, அது நாம் மறந்ததெல்லாம் அது நினைவு வச்சுருக்கோம். அதை தான் மற்றவங்க பார்க்குறாங்க. ஸோ மற்றவங்க பார்க்குற நான் வேற, அப்போ நான் என்னை பற்றி புரிந்து கொண்டிருக்கும் நான் வேற. இப்போ இந்த படத்தில் நான் வரைந்து கொண்டிருக்கும் படம் எனக்கு மட்டும்தான் தெரியும். நான் வரைந்து கொண்டிருக்கும் என்னை உங்கள் எல்லோருக்குமே தெரியும்.
அதைப்போல என் உடலில் பார்த்து நீங்கள் அது நிறைய தெரிஞ்சுக்க முடியும். ஆனால் எனக்கு அது எல்லாமே தெரியும்னு சொல்ல முடியாது. இப்போ உதாரணத்துக்கு இப்போ நான் என்னோட 10 வயசில் ஒரு ஆக்சிடென்ட் நடந்து என்னுடைய கால் அடிபட்டு நான் நொண்டுறேன்னு வச்சுக்கோங்களேன். நான் நொண்டிட்டு தான் வருவேன். அது நீங்கள் பார்த்தோன்னே தெரிஞ்சிடும் நான் நொண்டுறதுங்கிறது. பட் எனக்கு தெரியுமா அது? எனக்கு நொண்டுறது பழக்கமாயிருச்சு, அது என்னுடைய இயல்பாயிருச்சு, அது எனக்கு நொண்டுறதே தெரியாது. அப்போது என்னோடய 10வது வயதில் நடந்த விபத்து உங்களுக்கு தெரியுது என்னோட நொண்டல் மூலமாக. என் மனதில் அது இப்போ நினைவுக்கு இல்லை. நீங்கள் கேட்டிங்கன்னா ஓ ஆமாம், அது சும்மா நான் எப்படி அசால்ட்டாக பாஸ் பண்ணிட்டு போயிடலாம். அப்போ அதே போல் வெவ்வேறு விஷயங்கள் இருக்கலாம் இல்லையா? அப்போது என்ன சொல்ல வரேன்னா, நம்ம அந்த உடலில் நம்மளோட எனர்ஜியை மற்றவர்கள் உணர முடியும். அப்போது அந்த எனர்ஜியை அவங்க என்ன பார்க்குறாங்களோ அதுதான் உண்மை. நாம் நம்மை பற்றி புரிந்து வைத்து கொண்டிருப்பது தான் பொய். பட் நாம் என்ன நினைக்கிறோன்னா, நாம் நம்மளை பற்றி என்ன புரிஞ்சுக்கிட்டோமோ அதை அடிப்படையில் மற்றவங்க நம்மளை அணுகணும், நம்மளை ஏற்றுக்கொள்ளணும்னு நினைக்கிறோம். இப்போ நான் இந்த படத்தை வரைஞ்சிக்கிட்டு இருக்கேன். இந்த படத்தில் நான் வந்து வேறு வித நிற உடை அணிஞ்சிருக்கேன். இப்போ நீங்கள் பார்க்கும்போது நான் வேறு நிற வித உடை அணிஞ்சிருக்கேன் பார்க்குறீங்க. இப்போ நான் வந்து அந்த படத்தில் இருக்கிறத பார்த்துட்டு அதை அந்த உடை தான் நான் அணிஞ்சிருக்கேன்னு நான் நினச்சிக்கிட்டு இருந்தேன்னா, அதை போல தான் நாம் நம்மை பற்றி கொண்டிருக்கும் பல எண்ணங்கள் பிழையானவை, தவறானவை, முழுமையற்றவை. இப்போ நம்ம உடல்தான் அறுதியான உண்மை. நம்முடைய மனம்ங்கிறது ஒரு நாடகம். அது நமக்கு தேவையானபடி தனக்கு தேவையானபடி புனைஞ்சிக்கும். 10வது பர்த்டேவை ஞாபகம் வச்சுருக்கோம், அதுக்கு முன்னாடி நாள் ஞாபகம் இருக்காது. ஏன் அது அது எப்படி எது ஞாபகம் இருக்குது, ஏன் ஞாபகம் இல்லை, எப்படி தெரியும்? தெரியல. அதான் சொல்ல வரேன். அது வந்து ஏற்கனவே சொன்னது போல் நாம தான் இந்த உடலை தேர்ந்தெடுத்து ஒரு ஆன்மாவாக இந்த உடலை பிறக்கிறோம். இப்போது நம்முடைய உடலில் வந்து நம்முடைய கர்மா, நம்முடைய ஆழ் மனம், நம்முடைய இந்த உலகில் நாம் எதிர்கொள்ள வேண்டிய விஷயங்கள் எல்லாமே பதிஞ்சிருக்கு. அப்போது உடலில் ஒரு வலி இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில், உடலுக்கு நமக்கு விபத்து ஏற்படுது, அதனால் ஒரு வலி ஏற்படுதுங்கிற பட்சத்தில் நம்முடைய ஆழ்மனம், நம்முடைய ஆன்மாவுக்கு ஏதோ தேவையாக இருந்திருக்கு, அதனால தான் அது நிகழ்ந்திருக்குன்னு சொல்லலாம்.
இப்போ எப்படி வந்து எல்லாம் இன்டகிரேட் ஆகுதுன்னு பாருங்கள். இப்போ சிங்க்ரோனிசிட்டின்னு பார்த்துருக்கோம். சிங்க்ரோனிசிட்டினா என்ன? நமக்கு தேவையான மனிதர்கள், நிகழ்வுகள் சரியான நேரத்தில் தானாக நிகழ்வது தான் சிங்க்ரோனிசிட்டின்னு சொல்கிறோம். அப்போது ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன், எல்லா மாற்றங்களும் முதல்ல எனர்ஜியில் தொடங்கும், அப்புறம் மனதில் நிகழும், அப்புறம் உடலில் நிகழும். இப்போ என்னோட உடலில் வந்து ஒரு ஆக்சிடென்ட் நடக்கணும் அப்படின்னா அது முதல்ல எனர்ஜெட்டிக்கலாக அது உருவாகி இருக்கணும், அப்புறம் அது ஒரு மனதில், இருவருடைய மனதில் உருவாகி இருக்கணும், என்னையும் என்னென்ன விபத்துக்கு உள்ளாக்க போகிற மனதிலும் உருவாகி இருக்கணும், அப்புறம் நாங்கள் ரெண்டு பேரும் ஒரு இடத்துல சந்திச்சு கொள்ளணும். இவ்வளோ விஷயங்கள் இருக்குது. இப்போ இதில் ரெண்டு விதமாக நம்ம பார்த்துக்கலாம். ஒன்று வந்து நம்மை நாம் எப்படி புரிந்து கொள்கிறோங்கிறது, நம்மை புனைந்து கொள்வது ஒன்று, மற்றவர்கள் எப்படி பார்க்கிறார்கள்ங்கிறது இது ஒன்று, அது நம்ம பொறுத்தது. இப்போ நாமும் இன்னொருவரும் சந்திக்கிறோம் அப்படின்னா அது எதன் அடிப்படையில் ஆகும்? நம்மை பற்றி நாம் கொண்டிருக்கும் எண்ணங்களின் அடிப்படையில் நாம் சந்திக்கிறோமா? எது அந்த சந்திப்பை நிகழ்த்துது? ஒருவேளை நீங்கள் இப்போ என்னோட காணொலியை கேட்குறீங்க அப்படிங்கும்போது நீங்கள் என்னுடைய மனதை தான் பார்க்குறீங்க, நீங்கள் உடலை நீங்கள் பார்க்கல. இந்த குரலால் இதில் சொல்லப்படும் கருத்துக்களால் கவரப்பட்டு சரி நாம் ரெண்டு பேரும் ஒரு இடத்துல சந்திக்கலான்னு முடிவு பண்ணுறோம். இப்போ நீங்களும் கனடாவில் இருக்கேன்னு வைங்க, நம்ம டொராண்டோவில் அடுத்த வாரம் ஞாயிற்றுக்கிழமை பார்க்கலாங்க அப்படின்னு சொல்கிறோம். இப்போது அந்த நிகழ்வு வந்து உடல் மூலமாக மேற்கொள்ளப்படணும். அப்போ அந்த எனர்ஜி செயல்படணும். இப்போ மனதின் மூலமாக நம்ம பார்க்கலான்னு முடிவு பண்ணிட்டோம். அப்போ அந்த உடலில் இருக்கும் எனர்ஜி ஒத்துழைக்கணும். அது ஒத்துழைச்சாதான் நாம் இந்த ஞாயிற்றுக்கிழமை சந்திப்போம். இல்லாட்டி ஏதாவது வேலை வந்துடும், மறந்துடுவோம், உடம்பு சரியில்லாமல் போகும். ஸோ நாம் சந்திக்கலான்னு முடிவு பண்ணது வந்து ஒரு ஆன்மீக தளத்தில், ஒரு சிந்தனையின் தளத்தில், அது நிகர் உலகில் நடந்தாலும் அது மனதின் மூலமாக தான் நிகழ்த்தப்படுது. அங்கே நம்முடைய எனர்ஜி முழுவதும் செயல்படுவதில்லை, பயன்படுத்துவது இல்லை. ஆனால் நாம் நேரில் சந்திக்க நேரும் போது அதற்கு எனர்ஜியின் துணை வேண்டும். நாம் படுக்கையை விட்டு எந்திரிச்சு கிளம்பி வரணும். அதுவும் என்னை நகர்த்துறது அவ்வளோ ஈஸி கிடையாது. கடப்பாரை போட்டு நெம்பினாலும் என்னை எழுப்ப முடியாது. ஸோ எனக்கு ரொம்ப ஆழமான காரணம் வேணும் யாரையாவது சந்திக்கணும் அப்படின்னா. இப்போ அதன் அடிப்படையில் எவ்வளவு எல்லாம் எப்படி கனெக்ட் ஆகுது பாருங்க. இப்போ அப்போ நீ ஒரு செயலை பற்றி சிந்திப்பது எளிதாக இருக்காது, செய்யறது கஷ்டமாக இருக்குது. ஏன்? ஏன்னா செய்யறதுக்கு எனர்ஜி உதவணும், எனர்ஜி அனுமதிக்கணும். இப்போ எனர்ஜி அனுமதிக்கிறது நான் மட்டும் முடிவு செய்யறது கிடையாது இல்லையா? அந்த எனர்ஜி வந்து நான் ஒரு மாற்றத்தை உருவாக்கணும்னா அந்த மாற்றத்தின் மூலமாக இந்த பிரபஞ்சத்தில், இந்த உலகத்தில் இருக்கும் எனர்ஜியில் ஒரு மாற்றத்தை நான் ஏற்படுத்துவேன். அப்போது இந்த உலகம் பிரபஞ்சமும் அதை அனுமதிக்கணும். இப்போ நான் சொல்லியிருக்கேன் 500 வருடங்கள் வாழப்போகிறேன்னு சொல்லியிருக்கேன்.
அது நான் தன்முனைப்பை கொண்டு முடிஞ்சு செஞ்சிட முடியுமா? நான் இந்த வருஷம் வாழ்ந்தே காட்டுவேன்டா அப்படின்னு சவால் விட்டு வாழ முடியுமா? அது பண்ணி காமிக்கலாம். அதனால என்ன சாதிக்க போகிறோன்னு எனக்கு தெரியல, சாதிச்சு என்ன பண்ண போகிறோன்னு தெரியல. யோசிச்சு சொல்லுங்கள், இது சுவாரஸ்யமான சிந்தனையாக இருக்கும். ஆனால் நான் அதை வந்து ஏன் அவ்வளவு தெளிவாக சொன்னேன் அப்படின்னா, உறுதியாகவும் சொல்கிறேன் அப்படின்னா, அதற்கான ஒரு தேவை இருக்குது இந்த உலகில், பிரபஞ்சத்தில். அந்த எனர்ஜிக்கு அவசியம் இருக்குது. அப்போது அந்த எனர்ஜிக்கு என்னோடய வைப்ரேஷன் நான் உயர்த்திக்கிட்டேன் அப்படின்னா நான் அந்த வாழ்ந்துருவேன். வேறு எதுவுமே செய்ய தேவை கிடையாது. நான் ஃபுல்ஃபில் பண்ணுறேன் இல்லையா, யார் என்ன தொந்தரவு பண்ண போகிறாங்க? ஸோ இதுதான், இது வந்து எனர்ஜெட்டிக்கலாக வாழ்க்கையை வாழும் வழிமுறை இதுதான். கொஞ்சம் நல்லா அதை புரிஞ்சிக்கோங்க. இது கொஞ்சம் சிக்கலானதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா நான் ஒரு ஃப்ளோவில் இதையெல்லாம் அப்படியே வெளிப்படுத்துகிறேன். இதில் முக்கியமாக நம்ம கவனிக்க வேண்டியது நம்மை நாம் புனைந்து கொள்ளும் விதம். புனைதல்ங்கிறதே கற்பனை தான். இப்போ நாம் நம்மளை பற்றி என்ன நினச்சிருந்தாலும் அது கற்பனை, அது வந்து மாயை. அப்போ நிஜம்ங்கிறது என்ன? நம்ம உடல் தான் நிஜம். நம்ம உடல் இருக்கும் எனர்ஜி தான் உண்மை. அதை தான் மற்றவங்க பார்க்குறாங்க, அதனால அதுதான் உண்மை. நம்மை பற்றி நாம் கொண்டிருக்கும் எண்ணங்கள் தவறு, பிழையானவை, பொய்யானவை, போலியானவை. நம்ம அந்த எண்ணத்தை வந்து நாம் உலகில் நிலைநிறுத்த பார்த்தோம்னா உலகில் துக்கத்தை உருவாக்குவோம். இப்போ நான் வந்து என்னை ஒரு எழுத்தாளர் நினச்சிட்டு நான் எழுத்தாளர் சாதிச்சு காமிக்கிறேன் பாடுறா அப்படின்னு நான் முடிவு பண்ணேன் அப்படின்னா துக்கத்தை உருவாக்குவேன். ஏன்னா என்னோட கற்பனையில் தான் நான் எழுத்தாளன். இப்போ நான் யாராக இருக்க? இந்த உடலாக இருக்க. இப்போ இந்த உடலின் மூலம் நான் செயல்படுவதன் மூலமாக நான் என்னை வெளிப்படுத்தி கொள்கிறேன், இந்த உலகில் ஒரு இடத்தை பிடிக்கிறேன். அந்த உடலின் மூலமாக என்ன வெளிப்படணும்? இப்போ இந்த வார்த்தைகள் வெளிப்படுது, உடலின் மூலமாக தான் வெளிப்படுது. இதை நானாக சிந்தித்து உருவாக்கலை. இந்த பிரபஞ்சத்துக்கு இப்போ இது தேவையாக இருக்குது, இந்த உலகுக்கு இப்போ இது தேவையாக இருக்குது, அது தானாக வெளிப்படுது. அதனால தான் இவ்வளோ வருஷம் இதை நான் என்னால் வெளிப்படுத்த முடியாமல் உள்ளுக்குள்ளே புதைச்சி வச்சுருந்துருக்கு. இப்போ எரிமலை வெடிக்குது அப்படின்னா அது அந்த சரியான தருணத்தில் அந்த ப்ரெஷரெல்லாம் பில்டாகி வெடிக்குது. இப்போ அதை போல தான் நம்மிடம் அப்போ அந்த எனர்ஜி பில்டப் ஆகிருக்கு. அதை போல தான் நம்மிடமிருந்து வாழ்க்கை அந்த எனர்ஜி பில்டப் மூலமாக தான் வெளிப்படுது.
நம்ம வார்த்தைகளுக்கும் வாழ்க்கைக்கும் சம்மந்தமே கிடையாது. வார்த்தை என்பது வாழ்க்கையிலிருந்து வெளிப்படணும். இப்போ என்னுடைய வாழ்க்கை இது, அதன் அடிப்படையில் நான் வார்த்தைகளை வெளியிட்டேன்னா அது உண்மை. ஆனால் வார்த்தைகளை சொல்லிட்டு அதன் அடிப்படையில் வாழ்க்கையை அமைச்சு கொண்டு அது போலித்தனமான வாழ்க்கை. அப்படிதான் நான் 500 வருஷம் வாழ்வேன்னு சொல்லிட்டு நான் சொல்லிட்டதுங்கிறக்காக 500 வருஷம் வாழ்கிறேங்கிறது போலித்தனம். ஆனால் நம்ம எல்லோருமே அப்படி தான் வாழ தரப்பட்டிருக்கோம். நானும் அப்படி தான் வாழ்ந்துட்டு வந்தேன். நான் துறவியாக போகிறேன்னு சொல்லிட்டு ஒரு துறவியாகனா எப்படி இருக்கணும், இப்படி இருக்கணும் அப்படின்னு நானாக ஒரு புரிதலை உருவாக்கி அதன் அடிப்படையில் என்னுடைய வாழ்க்கையை வாழ்ந்து வந்துக்கிட்டு இருந்தேன் இவ்வளோ நாளாக. இப்போ அந்த புரிதல், நான் கொண்டிருந்த புரிதல் என்னுடைய மனதில் உதித்த புரிதல். ஸோ இவ்வளோ நாள் நான் வாழ்ந்து கொண்டது ஃபுல்லாக என்னுடைய மனதின் மூலம் நான் யார், நான் என்னவாக இருக்கணும்னு நான் நினச்சிருந்தேனோ அதற்கேற்ப நான் வாழ்ந்த வாழ்க்கை. அப்போ இவ்வளோ நாளாக என்னுடைய எனர்ஜி வந்து அதன் அடிப்படையில் உருவாகி இருக்கு. ஸோ இப்போ இந்த குணமடைதல் மூலமாக அந்த இறுக்கங்களை எல்லாம் வெளியேற்றி கொண்டிருப்பதன் மூலமாக இப்போ என்னுடைய உடல் வந்து ஒரு தூய்மையான இறுக்கங்கள் அற்ற நிலைக்கு வந்து கொண்டிருக்கு இப்போ. அப்போ அந்த இறுக்கங்கள் அற்று வருவதற்கு சில எனர்ஜி தேவைப்படுது. இப்போ அதற்கான அந்த எனர்ஜியை ட்ரிகர் பண்ணக்கூடிய சரியான நபர்கள் இப்போ இந்த காணொளிகள் மூலமாக வேறு வழிமுறைகள் மூலமாக என் வாழ்க்கையில் இடம்பெற்று கொண்டிருக்கீங்க. ரொம்ப ஒரு அழகான ஆழமான விளையாட்டு இது, ஒரு எனர்ஜெட்டிக் டான்ஸு. நன்றாக புரிஞ்சுக்கோங்க. இதை கொஞ்சம் சிக்கலாக இருக்கக்கூடும், கேள்விகள் இருந்தால் கேளுங்க. ஏன்னா இது ரொம்ப ப்ரொஃபவுண்டு, ரொம்ப ஆழமான புரிதலாக எனக்கே தோணுது. ஏன்னா நான் பேசின பல விஷயங்களை இதில் இன்டகிரேட் பண்ணியிருக்கேன். இது இன்னும் உட்காந்து மனதை அமைதிப்படுத்தணும்னா இன்னும் நிறைய புரிதல்கள் நிகழக்கூடும். இது நிறைய கோணங்களில் பார்க்கலாம். நீங்கள் இதை கோணத்தில் உங்களை பாருங்கள். நான் முக்கியமாக நான் கவனிக்க வேண்டிய உங்களை கவனிக்க சொல்கிறது ரெண்டு விஷயங்கள். உங்களை பற்றி நீங்கள் என்ன நினச்சிருக்கீங்க, அது வந்து உங்களுடைய எண்ணங்களின் அடிப்படையில் உருவானது, அது முழு உண்மை கிடையாது. உங்கள் உடலிருந்து என்ன எனர்ஜி வெளிப்படுத்துது அதுதான் உண்மையான நீங்கள். அப்போ உங்கள் உடலை மற்றவங்க எப்படி பார்க்குறாங்கன்னு கவனிங்க, கேளுங்க. இப்போ நாம் வந்து அசிங்கமாக இருக்கோம், அழகாக அசிங்கம்னா அது தவறான வார்த்தை, அழகில்லாமல் இருக்கோம் இல்லை அழகு குறைவாக இருக்கோம்னு வைங்க. நான் மனசுக்குள்ள நினச்சிக்கல, நான் அழகானவன் நினச்சிக்கிட்டதுனால நம்ம அழகாயிட மாட்டோம், இன்னும் அசிங்கமாக இருப்போம். திருப்பியும் அந்த வார்த்தை யூஸ் பண்ணுறேன், அழகு குறைவாக இருப்போம். ஏன்னா நமக்குள்ள அந்த ஒரு ஒருங்கிணைப்பு இருக்காது நம்முடைய உடலுக்கும் நம்முடைய சிந்தனை இதுகளுக்கும். இதெல்லாம் கவனிங்க. இது இன்னும் விரித்து புரிஞ்சு கொள்ள வேண்டியது. நானும் இதை நுட்பமாக கவனிக்கணும்.
பட் இதன் மூலமாக நம்ம எனர்ஜி செயல்படும் விதம், நாம் ஏன் ஒருவரோடு ஒருவர் தொடர்பு கொள்கிறோம் அப்படின்னு நிறைய விஷயங்களை புரிஞ்சிக்க முடியும். மொத்தத்தில் நம் வாழ்க்கை நம் தேர்வு, நம் வாழ்க்கை நம் பொறுப்பு.